கடந்த பல வருஷங்களுக்கு முன்பதாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷ வடிவத்துல இருந்த பொழுது ஜனங்கள் மேல மனதிறங்கி என்னென்ன காரியங்களை செய்தாரோ அந்த காரியங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எட்டாம் மாசத்துல இந்த வடகாடு சபையில செய்ய அவர் வல்லவராய் மாறாதவராய் இருக்கிறார் என்று நம்புறவர்கள் கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லேலூயா. பைபிள் என்பது நடந்ததை மட்டும் எழுதின புத்தகம் அல்ல, நடக்க போகிறதையும் எழுதியிருக்கிற புத்தகம். இன்றைக்கும் கர்த்தர் எனக்கும் உனக்கும் இரக்கம் காட்ட வல்லவராயிருக்கிறார். இரக்கம் காட்ட வல்லவராயிருக்கிறார். தேவ பிள்ளையே, இன்றைக்கும் மதிக்கப்படாத கனப்படுத்தப்படாத ஒரு இடத்தில இருந்து இரக்கம் காட்டி எங்களை உயர்த்துகிற நல்ல தெய்வம் இந்த கால வேளையில உங்களோட பேசுகிறார். அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்துகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், மனம் இறங்கி அற்புதங்களை செய்கிற தெய்வம் அவர். அல்லேலூயா. கவனியுங்கள் என்னை. வார்த்தையை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அப்படி அந்த வார்த்தை எனக்கு தான் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, இந்த மூன்றாவது வாரத்தில் அவருடைய மனதுருக்கம் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளதாயிருக்கிறது. அவர்கள் மேல மனதுருகி என்ன செய்தாராம்? வியாதியோடு இருந்தவர்களை அவர் சுகப்படுத்தினார். இன்றைக்கும் அருமையானவர்களே, ஆண்டவருடைய உள்ளத்தை உடைக்கக்கூடிய, ஆண்டவருடைய இரக்கத்தை கூட்டக்கூடிய ஒரு காரியம் வியாதி, பலவீனம். இன்றைக்கு வியாதிகள், பலவீனங்கள் பாவங்களினாலும் சாபங்களினாலும் பிசாசின் வல்லமைகளினாலும் மனிதர்களை போட்டு வதைச்சு கொண்டிருக்குது. இந்த வியாதிகளில, இந்த பலவீனங்களில துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசு மனதுருகுகிறார். இயேசு மனதுருகுகிறார். கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு டாக்டர்மாரா இருக்கலாம், ஆஸ்பத்திரிகளா இருக்கலாம், முடியாத பலவீனங்கள் பெருகிக் கொண்டே போகிறது. அல்லேலூயா. இது எல்லாம் பார்த்து ஆண்டவர் மனம் இறங்கி, அல்லேலூயா, அல்லேலூயா, மனம் இறங்கி ஒவ்வொருவரையும் சுகமாக்குகிறார்.
இன்னைக்கு திருச்சபைக்கு நாங்கள் போகிறதுல எங்களுக்கு என்ன நன்மைன்னு சில யோசிப்பாங்க. சபைக்கு போறால் எங்களுக்கு என்ன பிரயோசனம் யோசிப்பாங்க. ஆனா நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அப்பா சமூகத்துக்கு வரும் பொழுது அவருடைய இரக்கம் என்ன செய்கிறது? எங்களுடைய சரீரங்களை சுகப்படுத்தி, எங்களுடைய சரீரங்களை பலப்படுத்தி, கர்த்தருக்குள்ளாக எங்களுடைய சரீரங்களை கழுகுகளை போல செட்டை அடித்து எழும்பத்தக்கதாய் புதிய பலத்தையும் புதிய உற்சாகத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே நீ சுகமாகிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் தழும்புகளாலே நீ சுகமாகிறாய். இயேசுவின் தழும்புகளால் நீ சுகமாகிறாய். முப்பத்தி மூன்றரை வயதில் கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு போகும் பொழுது அவருக்கு அடிச்ச காயங்கள், அவருடைய சரீரத்திலே வழிந்த ரத்தங்கள், அவை ஒவ்வொன்றும் என்ன இன்றைக்கும் என்னையும் உன்னையும் சுகமாக்குகிற தழும்புகளாக அந்த தழும்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அம்மா, அதை விசுவாசித்து கையை தட்டி, ஆண்டவரே உம்முடைய காயங்களால் என்னை சுகமாக்குகிறீரே ராஜா. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு பலவிதமான வியாதிகள் உன்னை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கலாம். கால் நடக்க முடியவில்லை, கை தூக்க முடியவில்லை, நாரி ஒரே வேதனையாக இருக்கிறது, உடம்பெல்லாம் ஒரே பலவீனமாக இருக்கிறது. உன்னை பார்த்து ஆண்டவர் சிரிக்க மாட்டார், உன்னை பார்த்து ஆண்டவர் சந்தோஷப்பட மாட்டார். உன்மேல் ஆண்டவர் மனதுருகுகிறார், உன்மேல் ஆண்டவர் மனம் இறங்குகிறார். என் பிள்ளை இவ்வளவு பலவீனத்தோடு இவ்வளவு வியாதியோடு இருக்கிறான் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? வியாதிப்பட்ட ஒவ்வொருவரையும் சொஸ்தமாக்குகிற நல்ல தகப்பனாயிருக்கிறார்.